கடந்த வாரம் அனைவரையும் ஒரு கணம் அதிர வைத்தது ஒரு சம்பவம். ஒரு சிறுவனின் வாய்க்குள் துப்பாக்கியை வைத்து மிரட்டிய போது அந்த துப்பாக்கி வெடித்து படுகாயமடைந்திருக்கிறார் அந்த சிறுவன். இந்த கொடூர செயலை செய்தது யாரோ ஒருவர் அல்ல, கண்ணியமிக்க காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி. அனைவரது கண்டனத்திற்கும் ஆளாகியுள்ள இந்த சம்பவத்தை இன்றைய வழக்கு நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
தென் CHENNAI பகுதியில் உள்ள NEELAKARAI காவல் நிலையம் என்றும் கொஞ்சம் பரபரப்புடன் தான் இருக்கும். குற்றங்கள் நிறைய நடக்கும் பகுதியாதலால் NEELAKARAI காவல் நிலையத்தின் காவலர்களும் எந்நேரமும் ஓய்வில்லாமல் பரபரப்புடன் தான் வேலை செய்து கொண்டிருப்பர். ஆனால் அன்றைய தினம் பரபரப்புடன் இதுவரை காணாத பதட்டமும் தொற்றிக் கொண்டது அந்த காவல் நிலையத்தை. ஏராளமான போலீசார் அந்த காவல் நிலையம் முன்பு குவிக்கப்பட்டிருந்தனர். ஒவ்வொருவர் முகத்திலும் அத்தனை பதட்டம். நீலாங்கரையின் கிழக்கு கடற்கரை சாலையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமான மக்கள் குவிந்திருந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆவேச மக்கள் கூட்டம் NEELAKARAI போலீஸ் நிலையத்தையும் மக்கள் முற்றுகையிடப் போவதாக வந்த தகவலை அடுத்தே இந்த காவல் நிலையத்திற்கு அத்தனை பாதுகாப்பும் அந்த காவலர்கள் முகத்தில் அத்தனை பதட்டமும். பெரும்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனை முன்பு அந்த தாய் கதறி அழுது கொண்டிருந்தார். தன் மகன் பிழைத்து வருவானா என்று அத்தனை வேதனையுடன் பரிதவித்துக் கொண்டிருந்தாள் அந்த தாய். என்ன ஆயிற்று இந்த தாயின் மகனுக்கு? ஏன் NEELAKARAI காவல் நிலையம் முன்பு இத்தனை பதட்டம்? கடந்த 6ஆம் தேதி இரவு NEELAKARAI போலீஸ் நிலையத்தின் காவலர் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த பகுதியில் சந்தேகப்படும்படி சுற்றிக் கொண்டிருந்த 14 வயது சிறுவன் தமீம் அன்சாரியை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரிக்கின்றனர். ஏற்கனவே பல சிறு சிறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருந்த தமீம் அன்சாரியை சமீபத்தில் நடந்திருந்த கோயில் உண்டியல் திருட்டு உட்பட பல திருட்டு சம்பவங்கள் பற்றி தீவிர விசாரணை நடத்தியிருக்கின்றனர். அன்சாரியோ உண்டியல் திருட்டிற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்று மறுக்கவே இந்த குற்றங்களை தீவிரமாக விசாரித்து வரும் ஆய்வாளர் PUSHPARAJ சிறுவனிடம் விசாரணையை தான் செய்வதாக கூறி தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து அந்த சிறுவனை மிரட்டுகிறார். தனக்கு எதுவும் தெரியாது என்ற சிறுவனை பயமுறுத்த தனது துப்பாக்கியை அவன் வாயருகே வைத்து சுடப்போவதாக மிரட்டுகிறார். அப்போது ஆய்வாளர் புஷ்பராஜின் விரல் துப்பாக்கியை தவறுதலாக அழுத்திவிட துப்பாக்கி வெடிக்கிறது. சிறுவனின் தொண்டைக்குள் பாய்ந்து செல்கிறது அந்த குண்டு. சிறுவன் மயங்கி விழுகிறார்.
காவல் நிலையத்தில் உள்ள அத்தனை பேரும் அதிர்ச்சியாகின்றனர்.
யாரை கட்டி கட்டாங்க புள்ள வரணும் எங்களுக்கு. எங்க பிள்ளை எப்படி அனுப்பணுமோ அப்படி வரணும். எதா இருந்தாலும் எங்களை கேட்க வேண்டியது தானே, எப்படி சுடுவாங்க?
உடனே பெரும்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறார் அந்த சிறுவர்.
நாங்க 3 பேர் உறவினர்கள் பின்னால காவல்துறை நின்றதுனால இது மாதிரிமா நான் என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போயிருந்தாங்க, நான் கீழே படுத்திருந்தேன், ரிவால்வர் கீழே விழுந்து என் மேல பட்டுருச்சு அப்படின்னு சொன்னோம். சரின்னு நாங்க இறங்கி வந்துட்டோம்.
உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து துப்பாக்கி ரவையை எடுத்துவிட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சையை தொடர்கின்றனர் மருத்துவர்கள்.
என்ன விவரம், நீ என்ன தப்பு செஞ்ச, உன்னை அரெஸ்ட் பண்ணது எனக்கு தெரியாது, சொல்லு என்ன பேரு, நான் பாத்துக்கிறேன், கீழே அம்மா பாத்துக்கிறேன் அப்படின்றதுக்கு, அம்மாம்மா நான் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சந்தேகம் பேர்ல என்னை கூட்டிட்டு போய் உட்கார வச்சாரு. சொல்லுடா எங்கடா போன, என்ன பண்ண, எதுக்கு ரோட்ல நடந்துட்டு இருக்க, என்ன விஷயம் திருண்டியான்னு கேட்டாரு. பின்னால கையில இரும்புலால கட்டி கால்ல தடியால் அடிச்சாரு. அடிச்சதுக்கு அப்புறமும் நான் எதுவும் சொல்ல முடியலன்ட்டு ரிவாலை எடுத்து கையை தொண்டை வழியிலேருந்து வச்சு, நீ உண்மையை சொல்லலாம் சுற்றுவேண்டா சுற்றுவேண்டா சொல்லு, இல்லைன்னா சுட்டே விடுவேன் அப்படின்னு மிரட்டினதுனால என்ன சூட் பண்ணிட்டாரு. நான் கீழே விழுந்துட்டேம்மா.
NEELAKARAIயில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கொடுமையான முறையிலே விசாரணை என்கிற போர்வையிலே துப்பாக்கியால் சுட்டு அந்த சிறுவன் கவலைக்கிடமாக உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் மருத்துவமனையில். அவருடைய இல்லத்தை சென்று பார்த்தோம். மிகவும் வேதனையாக இருக்கிறது. மருத்துவமனையில் ஊசலாடி கொண்டிருக்கிற அவரை சந்திப்பதற்கு தொடர்ந்து நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். காவல்துறை உரிய அனுமதியை மறுத்திருக்கிறது. ஆனாலும் அதிகாரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சந்திப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.
அதற்குள் சிறுவனின் உறவினர்களும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களும் மருத்துவமனை முன்பு குவிந்துவிட, இதே நேரத்தில் NEELAKARAI POLICE நிலையத்தின் முன்பும் பதட்டம் தொற்றிக் கொள்கிறது.
NEELAKARAI காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட 16 வயது நிரம்பிய தமீம் அன்சாரி என்கின்ற அந்த இளைஞனை அந்த காவல் நிலையத்திலே பணியாற்றக்கூடிய PUSHPARAJ என்கின்ற ஆய்வாளர் துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவனிடம் பொய் வாக்குமூலம் பெறுவதற்காக முயற்சிக்கும் போது துப்பாக்கி வெடித்து இன்றைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டுள்ளார்.
பொதுமக்களும் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் என்று இறங்க அந்த பகுதியையே பெரும் பரபரப்பு தொற்றிக் கொள்கிறது.
சாலை மறியலில் ஈடுபட்டு PUSHPARAJ அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லும் பொழுது காவல்துறை அதை மறைக்க பார்க்கின்றது. துப்பாக்கி தானாக விழுந்து அது சுட்டுவிட்டது, எதிர்பாராத விபத்தாக ஆகிவிட்டது என்று மறைக்க பார்த்தார்கள்.
NEELAKARAI பகுதியில் உள்ள வெட்டுவாங்கேணி முதல் பிரதான சாலையில் வசித்து வருகிறான் தமீம் அன்சாரி. தமீம் அன்சாரியின் தந்தை முகமது அனீஃபா 2 வருடம் முன்பு காலமாகிவிட்டார். தாய் சபீனா பேகம் மற்றும் ஒரு சகோதரன் சகோதரியுடன் வாழ்ந்து வந்த தமீம் 6ஆம் வகுப்புடன் பள்ளியை விட்டு நின்றுவிட்டார்.
சபீனா பேகம் ஒரு உணவகத்தில் சாதாரண தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். ஏற்கனவே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் சபீனா பேகத்தின் குடும்பத்தில் இந்த சம்பவம் இன்னொரு பேரிடியாக வந்து விழுந்திருக்கிறது. சிறுவன் தமீம் அன்சாரியை துப்பாக்கிச் சூட்டில் காயப்படுத்திய ஆய்வாளர் PUSHPARAJ உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அவர் மேல் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 338 கீழ் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயலில் ஈடுபட்டார் என்று வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாம்பரம் RTO Indrajit தலைமையில் விசாரணைக்கு ஆணையிட்டிருக்கிறது தமிழக அரசு. CHENNAI காவல்துறை துறை ரீதியிலான விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. விசாரணையின் முடிவு வந்த பிறகு வழக்கு பதிவில் மேலும் சில பிரிவு சேர்க்கப்படலாம் என POLICE வட்டாரம் தெரிவிக்கிறது. இதற்கிடையே காயம்பட்ட சிறுவனின் குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் உதவி செய்ததுடன் சிறுவனின் மருத்துவ சிகிச்சைக்கான முழு செலவையும் அரசே ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கிறார் தமிழக முதல்வர்.
தமிம் அன்சாரியுடைய உடல்நலம் நல்லா ஸ்டேபிளா இருக்கு. அவருக்கு எந்த ஒரு அபாயமும் இல்லை. மருத்துவமனையில ஐசியூல தனி அறை அலுவலக இவங்க டாக்டருடைய பராமரிப்புல இருக்காரு. இப்ப அவர்கிட்ட விசாரணை பண்ணியாச்சு, அவங்க பெற்றோரை விசாரணை பண்ணியாச்சு. இந்த முதற்கட்ட விசாரணை முடிச்சு மாவட்ட ஆட்சியர்கிட்ட அறிக்கை கொடுத்து டீட்டெயில் என்கொயரிக்கு உத்தரவு வாங்கி நம்ம அதன்படி விசாரணை முடிச்சுட்டு அந்த உரிய சட்டப்படி உரிய நடவடிக்கை அந்த அலுவலர் மேல இருக்கு. பேசினாரு. அவர் ஸ்டேபிளா இருக்காரு. பேசுற தவிர நல்லா இருக்காரு, ஸ்டேபிளா. விசாரணைக்கு போறோம். விசாரணை முடிச்சுட்டு முதற்கட்ட விசாரணையினுடைய அறிக்கையை மாவட்ட ஆட்சியருக்கு தெரியப்படுத்தி அதன் பேர்ல விரிவான விசாரணை மேற்கொள்ளும்.
அந்த சிறுவனுடைய வாய்க்குள் துப்பாக்கியை வைத்து விசாரித்த போது துப்பாக்கி வெடித்து தொண்டைக்குள் குண்டு பாய்ந்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் PUSHPARAJ மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காவல்துறையின் விசாரணை முறையை கேள்வி எழுப்பியுள்ளது. குற்றவாளிகளிடம் கடுமையாக நடந்து கொள்ளாத போது குற்றங்களை கண்டுபிடிக்க முடியாது என்று கூட ஒரு தரப்பினர் சொல்கின்றனர்.
நாளை இந்த சிறுவன் என்னவாவான்? துப்பாக்கி குண்டை என் தொண்டையில் தடுத்து நிறுத்தியவன் என்று கூறலாம். மற்ற சிறுவர்கள் அவனை கண்டு பயந்து நடுங்குவார்கள் அல்லது விலகுவார்கள். இதே மாதிரி மற்றவர்களை அவன் தாக்க நேரிடலாம். ஏனென்றால் இத்தனை ஆபத்தை தன்னால் சந்திக்க முடிந்தபோது மற்றவர்களால் முடியும் என்று அவன் நினைக்கலாம்.
எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோ காவல்துறையோ மொத்தமாக பார்த்தோம்னாக்கா நேரடியாக குழந்தைகளிடம் விசாரணை நடத்த முடியாது. யார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஜுவனைல் ஜஸ்டிஸ் POLICE என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் குழந்தைகளிடம் விசாரணை நடத்த முடியும். அதற்கான சில கோட்பாடுகள் இந்த சட்டத்தில் அழகாக வழிவகுக்கப்பட்டிருக்கு.
சட்ட விதிகள் இப்படி இருக்க ஆய்வாளர் PUSHPARAJ சிறுவனிடம் விசாரணை நடத்தியதும் அவனை சுட்டதும் கடும் விதிமீறல் என்கிறார்கள்.
இளம் குற்றவாளிகளை பெரும் குற்றவாளிகள் ஆக்கக்கூடாது, அவருடைய வாழ்க்கை இயல்பானதாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டமும் சரி இந்த அமைப்புகளும் வந்து இயங்கிட்டு இருக்கு. குழந்தைகளை அழைத்து செல்கின்ற பொழுது பெற்றோர் உடன் இருக்க வேண்டும், அல்லது உரிய உறவினரோ சகோதரனோ யாராவது கூட இருக்கணும். இங்க நடந்த சம்பவத்தை எடுத்து பார்த்தோம் சொன்னோம்னாக்கா உரிமை மீறல் அடிப்படையில் என்ன காரணம்னாக்கா குழந்தை உரிமையும் மனித உரிமைதான் என்கின்ற ஒரு புரிதல் இல்லாத ஒரு காரணத்தினால இந்த சம்பவம் நடந்திருக்குது.
அதே நேரம் அந்த சிறுவன் சில தவறுகளை செய்திருக்கிறான் என்று வாதிடுபவர்களும் உள்ளனர். ஆனால் அவனை விசாரித்தது தவறா என்ற கேள்வியும் அவர்களிடத்தில் உள்ளது.
விஷயம், இந்த குழந்தை ஏற்கனவே சில தவறுகள் செய்திருக்கிறார் என்ற ஒரு காரணத்தை அடிப்படையாக சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை அடிப்படையில பார்க்கணும். இந்த காவல்துறை என்ன செய்கிறது என்றால் குழந்தை தவறு புரிந்தது என்றுதான் சொல்கிறோம். ஆனால் அந்த தவறு புரிவதற்கான பின்னணி என்ன? தவறு புரிந்தது என்று சொல்லவில்லை, தவறு செய்ய தூண்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த தூண்டப்படுகிற காரணத்தை பார்க்கணும். ஒரு காவல் ஆய்வாளர் நன்றாக பார்க்க வேண்டும். ஒரு அனுபவமிக்க ஒரு காவல் ஆய்வாளர் இப்படி கண்மூடித்தனமான ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திட்டமிட்டே செய்யப்பட்ட ஒரு கொலை முயற்சி தான் சொல்லணும். ஒரு குழந்தையின் உயிர் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இந்த குழந்தை என்பது நாட்டினுடைய சொத்து. அழகாக சொல்கிறது நம்ம நாட்டினுடைய தேசிய குழந்தைகள் கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், children are the supreme national asset.
குற்றவாளிகள் பெருகிவிட்ட சூழலில் சாதாரணமாக தகவல் கேட்டு வாங்குவது சிரமம் என்கிறார் இவர்.
நிச்சயமாக எடுத்த உடனே எந்த குற்றவாளியும் பிடிச்ச உடனே போலீஸ் கிட்ட மாட்டின உடனே உண்மையை சொல்லிடுறது இல்ல. அப்படி சொல்லலைங்கும் போது இந்த குற்றம் நல்லா தெரியுது, அந்த குற்றவாளி உண்மையை மறைக்கிறான் அப்படின்னு அந்த குற்றத்தை பத்தி வெளியில வராம இருக்கும்போது அந்த விசாரணை அதிகாரி ஒரு மனிதன் தாங்கிற முறையில அவருடைய மனசுல ஏற்படுற இது ஏற்படுறதுக்கு சகஜம், கோபம் ஏற்படுறது சகஜம்.
அதே நேரம் பின்விளைவை அறிந்து செயல்பட வேண்டும். அப்படி ஏதோ ஒரு சம்பவம் நடந்தால் அந்த விளைவை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறார்.
நம்ம ஒரு உத்தியோகத்துல இருக்கிறோம், இதனுடைய பின் விளைவுகள் என்ன, நம்ம வந்து ஓவரா நம்ம நடவடிக்கை எடுத்தோம்னா அதனால என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத நினைச்சு தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிற அதிகாரிகளால தான் அந்த குற்றத்தை ஓரளவு அந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகாம, இப்ப சமீபத்தில் நடந்த இந்த துப்பாக்கி சூடு இருக்கு இல்லையா, இது போற விஷயங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம், கொஞ்சம் சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்ல முடியும்.
இந்த விவகாரத்தில் குற்றங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் பொதுவாக அனைத்து காவலர்களுக்கும் இருக்கும். இதுபோன்று நிறைய காவல்துறையினர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதை பொதுமக்கள் பெரிய விஷயமாக எடுக்க வேண்டாம் என்கிறார்கள்.
இந்த விஷயத்துல பொதுமக்கள் என்ன செய்யணும்னா, இதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கொண்டு நம்ம விஷயம் எடுத்துக்கலன்னு அது விட்டா சட்டம் வந்து எந்த காலத்திலயும் விட போறது கிடையாது.
சட்டத்தின்படி நீ என்னதான் பொதுமக்கள் இன்னைக்கு சாலை மறியல் பண்ணாதுக்காக ஒரு ஆக்ஷனோ இல்லைன்னாக்கா ஒரு ஆக்ஷன் எடுக்க போறது இல்லை. எப்ப வந்து ஒரு காவல்துறை அதிகாரி தன்னுடைய கடமை பொறுப்பை மறந்துட்டு தன் கஸ்டடியில இருக்கிற ஒருத்தரை வந்து இந்த மாதிரி ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலை கொண்டு போனாரோ அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் நிச்சயமாக அவருடைய கேரியர் லைஃப், அவருடைய உத்தியோகம் பாதிக்கப்படும், உத்தியோகம் எதிர்காலம் பாதிக்கப்படும். ஆனா அதை விட்டுட்டு பொதுமக்கள் என்ன பண்ணிடுறாங்க, சில பேர் இதை ஒரு பாலிடிக்ஸா எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்களும் காவல்துறையே இப்படிதான் என்னமோ இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்தது மாதிரி நினைப்ப பரப்பி விடுறது மிகப்பெரிய தவறு.
போலீசாரை எதற்கெடுத்தாலும் குறை சொல்லுவதன் மூலம் கடமையை சரிவர செய்ய விடுவதில்லை என்கிறார்கள்.
எங்கேயோ ஒரு பெண்ணிட்ட ஒரு காவலர் தப்பா நடந்துக்கிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக பெண்களையே நிலையத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்க. ஆனால் அதனுடைய நெட் ரிசல்ட் என்ன பாதிக்கப்படும் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா எந்த பெண்ணையும் கொண்டு வந்து விசாரணைக்கு கொண்டு வர வேண்டிய சந்தர்ப்பம் வரும்போது கூட கொண்டு வந்து விசாரிக்க முடியாம வழக்குகள் கஷ்டப்படுது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு தகராறு ஏற்பட்டு ஒரு ஸ்டேஷனுக்கு கொண்டாந்தாங்கன்னா விசாரிச்சு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கக்கூடிய பொறுப்பு, சமூக பொறுப்பு, ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதை செய்யலைன்னா என்ன ஆகும், அதுவே அடுத்த நாள் ஒரு மர்டராவோ அல்லது ஒரு தற்கொலையாகவோ வந்து நிற்கும். குழந்தையை கொண்டு வரக்கூடாது, குழந்தைகள் வந்து சொல்லி நம்ம சொல்றோம். நிறைய இடங்கள்ல குழந்தைகளை பயன்படுத்தி அஃபென்ஸ் நடக்குது. இந்த நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் பாத்தீங்கன்னா அங்கிருந்து வருவாங்க, இந்த ரோலிங் ஷட்டரை தூக்கிட்டு உள்ள ஒரு பையனை உள்ள அனுப்புவாங்க. உள்ள போய் அந்த பையன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவான். இன்னும் சில பக்கத்துல நான் அந்த இதுல ஆந்திரா பகுதியில ஒரு வில்லேஜ் இருக்கு. அங்க இருந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க. வந்து குளிக்கிற இடத்துல, திருவிழா நடக்கிற இடங்கள்ல அந்த பையன் உங்களை உட்கார வைப்பாங்க. அந்த குளிக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டே இருந்து அந்த வச்சுட்டு போனோம்னா அந்த பேக்ல வச்சுட்டு போன நகைகளை எடுத்துட்டு சைகையை காட்டி அந்த கூட்டு வந்தவங்க சைகை காட்டுவாங்க. அந்த சைகைக்கு ஏற்ப அந்த நகையை திருடிட்டு போவோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நம்ம குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு நம்ம ஒதுக்கி காட்டுறதுக்கு காவல்துறை அதிகாரிங்கிற முடியாது. ஏன்னா காவல்துறை அதிகாரி போய் ஒரு குற்ற ஜாகாவை பார்க்கும்போது, குற்றம் நடந்த இடத்தை பார்க்கும்போது, அந்த குற்றம் நடந்திருக்கிறதுல கோரமான இதுகளையும் இழப்புகளையும் பார்க்கும்போது உண்மையிலேயே எந்த போலீஸ் ஆபீசருக்கு மனதில் ஒரு வேகம் ஏற்படும். அந்த வேகம் இருந்தாதான் அந்த போலீஸ் அதிகாரி அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும்.
ஒரு காவலர் குற்றம் செய்தார் என்று ஒட்டுமொத்த காவல்துறையை குறை சொல்வது சரியான அணுகுமுறை இல்லை என்றார்.
காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை அலுவலர்களும் இந்த சமூகத்திலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எனவே ஒரு தனி மனிதனுக்கு உள்ள குணம் அந்த அவங்க காவல்துறைகள்ட்ட இருக்கதான் செய்யும். அது எப்பதாவது வெளிப்பட்டால் அந்த அதனுடைய வெளிப்பாடு அந்த பர்டிகுலர் காவலருக்கு பாதிக்கப்பட வேண்டுமே தவிர சமூகத்தை பாதிக்கப்படக்கூடாது, அந்த காவல்துறையை பாதிக்கக்கூடாது.
காவல்துறையில் குற்றவாளிகளின் செயல்கள் ஆத்திரமூட்டும் போது அவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள்.
போலீஸை வந்து ப்ரொவோக் பண்ற மாதிரி, ஆத்திரமூட்டுவது மாதிரி சில பேரோட பிஹேவியர் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கண்ட்ரோல், தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாத காவலர்கள், காவல் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, சமயத்துல அதிகமாக போர்ஸை யூஸ் பண்ணிடுவாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு போர்ஸை யூஸ் பண்றதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஒரு குற்றவாளி தப்பித்து செல்வதற்காக முயற்சித்தால் ஒரு அளவுக்கு அது அவர் தப்பித்து செல்வதை தடுக்கிற அளவுக்கு ஃபோர்ஸை யூஸ் பண்ணலான் இருக்கு. அந்த ஃபோர்ஸ் அந்த ஒரு லைசன்ஸை என்ன பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி சந்தர்ப்பங்களுக்காக சில பேர் பயன்படுத்திடுவாங்க. அதன் காரணமாக இந்த மாதிரி இறப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
விசாரணை முறையில் நிறைய சிரமங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது விசாரணை செய்யப்படுபவர் சொன்னால் மட்டுமே உண்மை தெரிய வரும்.
இவ்வளவு சயின்டிபிக் முன்னேறினா கூட ஒரு மனிதனுடைய மனதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, எந்த உபகரணமும் இல்லை. மனசு ஒரு மனிதன் வந்து ஒன்லி அவன் துன்புறுத்தலுக்கோ அச்சுறுத்தலுக்கோ அல்லது ஏதோ ஒன்றுக்கு பயந்து சொன்னாதானே ஒழிய சயின்டிபிக்கா அவனுடைய மனதிலிருந்து கொண்டு வர்றதுக்கு, அதாவது சைக்கோ இந்த இதெல்லாம் இருக்கு, சைக்கோ டெஸ்ட்னு சொல்லி சொல்றாங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு இதை கொடுக்கறது இல்ல, அந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்கு வரல. சாதாரண ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அது இன்னும் பிரபலம் ஆகல. அந்த மாதிரி இதை வந்து சாதாரண வழக்குகள் எல்லாம் பயன்படுத்தவும் முடியாது. அது வந்து பிராக்டிகலா not possible.
குற்றவாளிகள்கிட்ட விசாரணை நடத்தும் போது எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கின்றன. உதாரணமா, சில கைதிகள் விசாரணையின் போது மரணத்தை தழுவியிருக்கின்றனர். துப்பும் துலங்க வேண்டும், கைதிக்கும் எதுவும் ஆகக்கூடாது எனில் எப்படி விசாரணை நடத்துவது? காவல்துறை இருதலை கொள்ளி எறும்பு போல தவிக்கிறது என்றே சொல்லலாம். விசாரணை கைதிகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளை காவல்துறையில் உள்ள சிலர் பின்பற்றுவதில்லை. குறிப்பாக ஆய்வாளர் PUSHPARAJ செய்தது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. சிறுவர்களிடம் யார் விசாரணை நடத்தலாம் என்பதற்கும் வழிமுறைகள் உள்ளன.
பொதுவாக இதுபோன்ற சிறுவர்களின் குற்றச்செயல் விசாரணைக்கும் தண்டனைக்கும் தனி கவனம் செலுத்தி போலீசும் அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது.
குழந்தைகளை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லும் போது அந்த பெற்றோர்கள் உடன் இருக்க வேண்டும், உறவினர்கள் உடன் இருக்க வேண்டும். இந்த குழந்தைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அந்த தாய் வந்து தகவல் சொல்லப்படவில்லை. இந்த நிகழ்வு நடந்ததற்கு பின் இந்த குழந்தைகளுடைய பெற்றோருக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு அடிப்படை மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது.
மேலும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் சிறுவயது குற்றவாளிகளை விசாரணை செய்வதற்கு என பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு காவலராவது இருக்க வேண்டும் என்பதும் நீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நீதிபதி தலைமையில், சிட்டிங் நீதிபதி தலைமையில் வந்து ஒரு நீதிக்குழு அமைத்து இதை போன்ற காவல் நிலையங்களில் இருக்கிற வன்முறைகள், காவல் நிலையத்தில் இருக்கிற படுகொலைகள், காவல் நிலையத்தில் இருக்கிற மரணங்கள் அத்தனையும் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது நம்ம மிக மிக முக்கியமான கோரிக்கையாக நாம் வைக்கிறோம். அதை விட சிறந்த விஷயமாக அனைத்து காவல் நிலையங்களும் குழந்தைகளை நாம் அணுகுவது, குழந்தை அணுகுமுறை என்ன, குழந்தைகளுக்காக இருக்கிற அமைப்புகள் என்ன, ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு என்ன, சைல்டு வெல்ஃபேர் கமிட்டின்னு என்ன, மாநில அளவிற்கு குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் என்ன, இந்த விஷயங்களை காவல்துறை அலுவலருக்கு முறையாக பயிற்சி அளித்து காவல் நிலையங்கள் குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக காவல்துறை சார்ந்து இளம் சிறார்களை பராமரிப்பதற்கு சிறப்பு குழந்தை காவலர்கள் மட்டும்தான் குழந்தைகளை விசாரிக்க முடியும் என்பதை அனைத்து காவல் நிலையங்களுக்கும் உடனடியாக காவல்துறை ஒரு பயிற்சியோ அல்லது சுற்றாணையோ அனுப்பி செய்யப்பட வேண்டும்.
ஆனால் சிறுவயது குற்றவாளிகள் மற்ற குற்றவாளிகள் போல்தான் இன்னும் நடத்தப்படுகிறார்கள் என்பதை தமீம் அன்சாரி காயம்பட்ட இந்த வழக்கு காட்டுகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.